பொதுவாக மனுஷங்களுக்கு தெரியாத அமானுஷ்ய விஷயங்கள்லாம் இந்தமாரி டாக்ஸ், கேட் இந்தமாரி விலங்குகளுக்கு அதிகம் தெரியும்னு சொல்லுவாங்க. அதேமாரி தான் இங்கே ஒரு வீட்டில் டி சிவனேன்னு டிவி பார்த்துட்ருக்க ஒரு டாக், அதை பார்த்துட்டு அங்கே இருக்க ஓனர் ஃபோனை எடுத்துகிட்டு திருப்பி பார்த்துட்டு இருக்கும்போது இந்த இன்சிடெண்ட் நடந்துச்சு. இது என்னன்னு நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு இது என்ன அமானுஷ்யமான விஷயமா இல்லை வேறு ஏதாவதா என்னன்னு நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகேவா? கீழே கமெண்ட் பண்ணிடுங்க.
He just keeps staring down the hall like he sees someone. What was that?
Video எடுத்துகிட்டு இருக்கும்போது அங்கேருந்து ரூம்லேருந்து கருப்பாக அமானுஷ்யமான ஒரு உருவம் வெளியே வந்து எட்டி பார்க்குற மாதிரி இருந்திருக்கு. அதை பார்த்துட்டு இவங்க வீடியோ எடுத்துகிட்டு உடனே அந்த ரூமுக்குள்ளே போய் பார்க்க அந்த ரூமில் யாருமே இல்லை. பொதுவாக அந்த காலத்தில் அமானுஷ்யமான விஷயங்கள் நிறைய இருந்தது. எடுத்துக்காட்டு பில்லி சூனியம், ஏவல், குட்டிச்சாத்தான் இந்தமாரி ஏவி விடுறது அந்தமாரி அதிகமாக இருந்தது. இந்த ஜென்ரேஷன் அப்போ அந்த அளவுக்கு எதுவும் அதிகம் கிடையாது. ஆனால் இப்போ பார்க்க போகிற விஷயம் அதுக்கேற்ற மாதிரி ரிலேட்டபிளாக தான் இருக்கும். நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு என்னன்னு சொல்லுங்கள். இதில் ரெண்டு மாடுங்க நின்றுட்டுருக்கப்ப அங்கே ஒரு பெண்மணி கையில் சூடத்தட்டத்தோடு எடுத்துகிட்டு வந்து அங்கே கையை வ கீழே கையை வச்சோடனே ஏதோ புண்ணு போட்ட மாதிரி திடீர்னு நல்லா இருந்த மாடு கீழே விழுந்து இறந்து போகுது. இதை பார்த்துட்டு நிறைய பேர் அந்த பொண்ணு பில்லி சூனியம் வச்சதுனால தான் அந்த மாடு இறந்து போச்சுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள், கமெண்டில் பார்த்துட்டு சொல்லுங்கள். இது அதனால் இருந்துச்சா இல்லை வேறு ஏதாவது இன்சிடெண்ட்டா என்னன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். தாய்லாந்தில் இருக்க ஒரு கோவிலில் நடந்த நிகழ்வு. அங்கே இருக்க ஒரு கோவிலில் நைட் ஆனால் ஒரு குழந்தையோட சிரிப்பு குரல் அடிக்கடி கேட்டுட்டு இருந்திருக்கு. அப்படி அங்கே என்ன தான் நடக்குதுன்னு சிசிடிவி கேமரா வச்சு பார்க்குறப்ப அந்த கோவில் நிர்வாகிகளுக்கு பார்க்குறப்போ அங்கே ஒரு அமானுஷ்யமான ஒரு குழந்தையோட உருவம் நடந்து போயிட்டு விளையாண்டுட்டு இருக்கு. இது பார்க்குறப்ப கோவிலுக்குள்ள ஒரு அமானுஷ்யமான உருவம் இங்கேயும் அங்கேயும் ஓடுற மாதிரி கிளியராக கேப்சர் ஆகி இருந்தது.
இதில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, அங்கே இருக்க கிரில் மேலே அந்த உருவம் ஈஸியாக உள்ளே புகுந்து வர மாதிரி நல்லா தெளிவாகவே கேப்சர் ஆகிருக்கு. இந்த வீடியோ பார்க்குற பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த குழந்த அங்கே இருக்க கோவில்லையே இறந்து போயிருக்கலாம், அதனால தான் அந்த ஆன்மா உள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், இது ஒரு குழந்தையோட ஆன்மாவா இல்லை எப்படி இறந்துருக்கும் என்னன்னு கீழே எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ எங்கன்னா ஆஃப்ரிக்காவில் சில கிராமங்களில் இன்ன வரையும் நடந்துகிட்ருக்க ஒரு அமானுஷ்யமான நிகழ்வு. எப்படி பேய் ஓட்டுறாங்கன்னு அதுக்கப்புறம் அங்கே இருக்க அமானுஷ்யமான நிகழ்வுகளையும் நம்ம பார்க்க போகிறோம்.
Spirits, leave this woman! By the ancestors, release her! From her.
Please, sister, let it pass. It, it is gone. It is gone. Please, sister, let it pass.
TikTok யூஸரான Caitlin கொஞ்ச நாளாகவே அவங்க வீட்டில் இருக்க சிசிடிவி கேமராவிலேருந்து நோட்டிஃபிகேஷனாக வர்றதை கவனிச்சிருக்காங்க. சரி, அந்த நோட்டிஃபிகேஷனில் அப்படி என்ன தான் வருது அப்படின்னு பார்க்குறப்ப இந்த அமானுஷ்யமான நிகழ்வு நடந்துகிட்ருக்கு. இதை பார்த்துட்டு அவங்க அரண்டு போய் மிரண்டு போய் உக்காந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இது என்னான்னு நீங்களே பாருங்கள். இது ஒரு ஏஐயா இல்லை வேறு ஏதாவதா? பார்க்குறதுக்கு புகை மாதிரி ஒரு உருவம் அங்கேயும் இங்கேயும் உலா வர்றதை நல்லா தெளிவாகவே கேப்சர் ஆகிருக்கு. அப்படியே இது மறைஞ்சும் போயிருக்கு. இது என்னன்னு இன்னும் அவங்களுக்கு தெரியவே இல்லை. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், இது என்னவா இருக்கும்? கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் ஒரு லேடிக்கு கார் டிரைவ் பண்ணும்போது ஆக்சிடெண்ட் ஆகி காலில் அடிபட்டுருச்சு. சரின்ட்டு அவங்க ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருந்திருக்காங்க.
Dulu kat sini, ya Allah.
Ah, habis she some more tinggal seorang-seorang. She should.
அவளோட ஃப்ரெண்டு அமௌண்ட் வச்சுருந்த பர்ஸை வீட்டு மறந்து வீட்டிலே வச்சுட்டு வந்தனால சரி வீட்டுக்கு போயிட்டு அமௌண்ட்டை எடுத்துகிட்டு வரலாம், பர்ஸை எடுத்துகிட்டு வரலான்னு போயிருக்காங்க.
I forgot my bag.
Ah, kau gitu je lah.
Ah, <laughs> okay, you just wait here. Okay, I back, I come back.
Ah, aduh, cepat, cepat.
So sorry, sorry. Okay, just wait.
Ah. Eh? Eh, cepatnya.
Asal, asal kat kat lantai ni?
Ah.
Okay, okay, okay.
அடுத்தடுத்து அங்கே நடந்த அமானுஷ்யமான நிகழ்வை பார்த்து அந்த லேடி பயத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ப வீல் சேர்லேருந்து கீழே விழுந்துட்டாங்க. பர்ஸ் எடுத்துகிட்டு திரும்பி வர அவங்க ஃப்ரெண்டு வீல் சேரில் இருந்த ஃப்ரெண்டு கீழே விழுந்ததை பார்த்து அவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே பயந்து போய் என்னாச்சுன்னு கேட்டு அவங்க பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க.
Ah. Aduh. Ah.
Sabar, sabar.
Ah, tolong kasih.
Okay, okay,
Thank you, Naya. Ah. Okay.
yes, yes.
Ah, this one boleh. Thank you, thank you. Ni boleh kat sini.
Ya.
Ah. Ah. Naya, we move from here. Tolak kat sana ke apa benda? Tolak sana.
Nah, saya tengah tolak.
Sana. Pergi sana.
Tak. Dah break ke belum ni?
Tolak. Just tarik.
Nai tengah tarik.
Eh. Tak boleh eh?
Hmm.
Tak boleh.
Asal eh?
Asal boleh ni eh? Kasih tak reverse.
I put like this so the won't go
Oh, ya Allah Tuhanku. Asal boleh macam gini eh? Tadi padahal dah brake tau. Dah dah call Abang Aidil belum? Asal jalan sini eh? You call Abang Aidil already not? Naya? Naya?
திரும்பவும் அந்த உருவத்தை பார்த்து அந்த லேடி பயத்தில் மயங்கி வீழ்ந்துட்டாங்க. அவங்க ஃப்ரெண்டு வேறு வழி இல்லாமல் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்த்து திருப்ப நல்லா இருக்காங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இதேமாரி உருவம் உங்களுக்கு நடந்துச்சுன்னா நீங்கள் என்ன ரியாக்ட் பண்ணுவீங்க? கீழே கமெண்டில் சொல்லுங்கள்.